BPV media cinema நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வெங்கடேசன். தமிழ் குடும்ப உணர்வுகளுக்கு உயிர் கொடுத்த சாதனையாளர் இயக்குனர் V. Sekar. இயக்குனராக 1988இல் அறிமுகமான அவர் எளிமையான கதை, இயல்பான நகைச்சுவை மற்றும் உண்மையான குடும்ப உணர்வுகளால் தமிழ் சினிமாவில் தனிப்பெயர் பெற்றார். நடுத்தர குடும்பத்தின் சிரிப்பு, சிக்கல்கள், சந்தோஷங்கள் இவைகளை எந்த ஆடம்பரமும் இல்லாமல் எளிமையான கதைகளத்தில் நேர்மையாக சொல்லியவர் V. Sekar. அவரின் படங்கள் அனைத்து வயதினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குடும்ப பொக்கிஷங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் காலம் மாறிப்போச்சு, குடும்பம் ஒரே குடும்பம், வசந்தமலர், பார்த்தேன் ரசித்தேன், புதுமைப்பெண், வரவு எட்டனா செலவு பத்தனா, விரலுக்கேத்த வீக்கம், பொங்கலோ பொங்கல். அவரது படங்கள் தமிழ் சினிமாவின் நினைவில் நிலைக்கும் படைப்புகள். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பிறந்த வீடா புகுந்த வீடா, வரவு எட்டனா செலவு பத்தனா, பொங்கலோ பொங்கல், விரலுக்கேத்த வீக்கம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என நடிகர் வடிவேலுவுக்கு இவர் கொடுத்த கதாபாத்திரங்கள் இன்றும் மக்கள் மனதில் நிலைத்து நிற்கின்றன. நவம்பர் 14, 2025இல் 72 வயதில் அவர் மண்ணை விட்டு பிரிந்தாலும் அவரது சினிமாவும் அவரது மனிதத்துவமும் என்றும் அழியாதது.